Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அன்பர்களோடு திருப்புகழ் அமுதம் கிடைத்த தலங்களை அருணகிரியாரின் வழியிலேயே சென்று தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம செல்ல இருக்கும் தலம் நிறைய பேர் கேள்விப்படாத தலம். ஆனால் அந்த தலத்தினுடைய பெயர் தான் எவ்வளவு அழகு, கந்தன்குடி. இதுதான் அந்த தலத்தினுடைய பெயர். முருகனுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. முருகா, சண்முகா, கார்த்திகேயா, விசாகா, காங்கேயா, குமரா, எவ்வளவோ பேர் இருந்தாலும் அவனுடைய பெயர்களில் ஆகச் சிறந்த பெயராக கருதப்படுவது கந்தன். ஏன் யோசிச்சு பார்த்தோன்னா அவனுடைய புராணம், அவனுடைய வரலாற்றை சொன்ன கச்சியப்பர் அந்த அற்புதமான புத்தகத்திற்கு வைத்த பெயர் கந்த புராணம். அது எதனுடைய வழிநூல்னு பார்த்தீங்கன்னா வடமொழியில வியாசர் அருளி செய்த மகாஸ்காந்தத்தினுடைய தமிழ் நூல். அப்ப அந்த வடமொழி நூலுக்கும் என்ன பேருனா ஸ்கந்த புராணம். இப்ப அருணகிரியார்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பாடல்கள், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படி எல்லாமே கந்தர் கந்தர் கந்தர், கந்தர் கலிவெண்பா கூட இருக்கே. இப்படி கந்தர் அப்படின்ற பெயர்ல பார்த்தீங்கன்னா குமரகுருபரராகட்டும் அருணகிரியாராகட்டும் நிறைய பேர். கந்த குரு கவச்சம் உண்டு. அப்ப கந்தன் அப்படின்ற பெயருக்கே விசேஷம் உண்டு. கந்தன் அப்படின்னா பற்றுக்கோடா இருப்பவன். முருகா நான் உன்னை பிடிச்சுக்கிறேன், மற்ற எல்லாமே மாயை. நமக்கு தெரியாதா நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள் எல்லாம் மாயேன்னு? ஆனால் அது மேலதான் நமக்கு எவ்வளோ பாசம், எவ்வளவு பற்று. ஆனால் தெரியும் இது எல்லாமே மாயேன்னு தெரியும், இருந்தாலும் இருக்கின்றது. அப்படி இருக்கும் மாயா உலகத்தில், ஆணவ உலகத்தில், கர்ம உலகத்தில் இந்த மும்மலங்களையும் நீக்கும் பற்றுக்கோடாக முருகப்பெருமான் இருப்பதால் கந்தன். ஆறு முகத்தையும் அம்பாள் சேர்த்து வச்சா. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு, அன்னை ஆவல் கொண்டாட தழுவிடும் போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு, ஆறு முகன் அவன் பேரு பாரில் அழகில் அவனுக்கிணையாறு. இப்படி அந்த ஆறு முகங்களை அம்பாள் ஒன்னா சேர்த்தா இல்லையா, அதனால் கந்தன். இப்ப கூட பேச்சு வழக்குல பாத்தீங்கன்னா கந்து வட்டி அப்படின்ற வார்த்தைகள் எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னா அந்த சேர்த்து சேர்த்து ஒரு வட்டிக்கு மேல வட்டிக்கு வர்றதுக்கு தான் அந்த மாதிரி பேர். அப்போ ஒரு விஷயம் சேர்க்கப்பட்டால் சேர்க்கப்பட்ட பொருளுக்கு கந்துன்னு பேரு. அப்படி ஆறு குழந்தைகளையும் அம்பாள் சேர்த்து ஆறுமுக கடவுளாக கொடுத்ததால் முருகனை கந்தன் என்று அழைக்கின்றோம். அந்த கந்தன் என்ற பெயரில் ஒரு குடி என்றால் எப்பேற்பட்ட தலமா இருக்கணும். ஆனால் பலருக்கும் தெரியாது. இதை சுத்தி இருக்கக்கூடிய என் கண், எட்டுக்குடி, சிக்கல், எவ்வளவு பிரபலமான தலங்கள் இதெல்லாம் தெரியும். ஆனால் கந்தன்குடி வெகு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். வாங்க எல்லாரும் கந்தன்குடி போகலாம். பேரளத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் இருக்கு. திருவாரூர்ல இருந்தும் நன்னிலம் அது பக்கத்துல தான் இந்த கந்தன்குடி அப்படின்ற தலம் இருக்கு. ஒரு திருமுகமும் நான்கு கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வ யானையோடு முருகப்பெருமான் வீற்றிருக்கும் தலம். பொதுவா சிவபெருமானுக்குத்தான் கல்யாண சுந்தரர்ன்ற பெயர் உண்டு. கல்யாண கோலத்தில் இருக்கும் பொழுது மதுரையில் அவருக்கு கல்யாண சுந்தரரா இருப்பாரு. அடுத்து வரப்போற திருவீழிமிழலை, அதெல்லாம் இப்ப நம்ம இன்னும் ரெண்டு மூணு தலங்கள்ல திருவீழிமிழலைக்கு உங்களெல்லாம் கூட்டிட்டு போயிடுவேன். அங்கேயும் சுவாமி கல்யாண சுந்தரரா தான் இருக்கார். ஆனா கந்தன்குடியில முருகனுக்கு பெயர் கல்யாண சுந்தரர். தெய்வ யானை முருகனுக்காக காத்துட்டு இருக்காளாம். இருவரும் தவ பயங்கரமான தவப்பயனுடையவர்கள். யாரு? தெய்வ யானை வள்ளி. இருவரும் அமுதவல்லி சுந்தரவல்லி என்று திருமாலுக்கு மகள்களாக அவதரித்து முருகனை அடைய வேண்டும் என்று பல காலம் தவம் புரிந்து அடைந்தவர்கள். அப்படி தெய்வ யானை தெற்கு முகம், தெற்கு பக்கமா திசை நோக்கி தவம் செய்யும் கோலம் இன்னும் இந்த கந்தன்குடியில் உண்டு. இங்க பன்னீர் மரங்கள், அதுதான் தலவிருட்சம். ஸ்கந்த புஷ்கரிணி, இதுதான் அங்க இருக்கக்கூடிய புனல். அப்படின்னா புனிதமான நீர் குளம் அந்த இடத்துக்கு இதுதான். இப்படியாக இருக்கும் கந்த பெருமான் கல்யாண சுந்தரர் என்ற பெயரோடு இருக்கின்றார். பிரதான மூர்த்தியாக இருக்கின்றார் கந்தன்குடியில. இதுக்கு வந்து மதுவனம் அப்படின்றதும் புராண காலத்தில் இருக்கக்கூடிய பெயராக தெரிய வருகின்றது. இந்த இடத்துல விஸ்வநாதர் விசாலாட்சி என்ற நாமத்தோடு சிவபெருமானும் பார்வதியும் வீற்றிருப்பதால் இது பிரதான முருகன் தலமாக கொள்ளலாம். ஏன்? எல்லா ஆலயங்களிலும் சிவபெருமான் ஆலயங்கள் உள்பட நீங்க வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க திருமேனி விஸ்வநாதர்னு இருப்பார். அங்க பக்கத்திலேயே பிரியாவிடையாக அம்பிகை விசாலாட்சின்னு இருப்பாங்க. காரணம் என்னதான் நம்ம உள்ளூர் சிவன் கோயிலுக்கு போனாலும் அந்த காலத்துல இருக்கிற முன்னோர்கள் ஒரு ஒரு இந்துவாக பிறந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த காசிக்கு போகணும்னு ஆசையா இருக்கும். ஆஹ் எப்படி கிறிஸ்துவ மதத்தில் அவர்களுடைய புனித தலம் போவாங்களோ அது மாதிரி இஸ்லாமியர்கள் எப்படி போவாங்களோ அது மாதிரி இந்துக்கள் எல்லாருமே காசி போகணும். இன்னைக்கு நிறைய எளிமையான வழிகள் இருக்கு, ஆனால் அந்த காலத்துல கிடையாது. அப்ப பொருளோ அல்லது காசி வரை செல்வதற்கு வசதியோ அல்லது உடல்நிலையோ இல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, உள்ளூர் கோயிலேயே விஸ்வநாதர் விசாலாட்சின்ற ஒரு லிங்க திருமேனியை வச்சிருவாங்க. அப்ப அது பரிவார தேவதைகளோட இருப்பாங்க. அப்ப இந்த இடத்துலயும் விசாலாட்சி விசா ஆஹ் விஸ்வநாதர் அப்படின்ற பேரோட அம்பாளும் சுவாமியும் இருக்காங்க. அதனால பிரதானம் இங்கே கந்த கடவுள் தான்.
அப்படி இருக்கக்கூடிய கோயிலில் நம்முடைய அருணகிரியார் வந்து கந்தக்குடியில் வாழ்கின்ற பெருமாளேன்ற மாதிரியே பாடுறாரு. அங்கதான் குடி கொண்டு இருக்காராம். கந்தன் குடி தானே, எங்க குடியிருக்கீங்க அப்படின்னு கேட்போம். அப்படின்னா எங்க வாழறீங்க? அப்ப கந்தன் குடியிருக்கும் இடமாக கந்தக்குடி என்பது போற்றப்படுகின்றது. இன்னொரு திருப்புகழ் கந்தனூர்னு பாடுறாரு, அது வேற இடம் அப்படின்னு சொல்லிட்டு தணிகைமணி திரு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் சொல்றாங்க. ஆனா சில அறிஞர்கள் இல்ல இல்ல அந்த கந்தனூரும் இந்த கந்தன்குடியா தான் இருக்கணும், ஏன்னா அவர் சொல்லக்கூடிய கந்தனூர்ல முருகனுக்கு பெருசா சன்னதியே கிடையாது. அப்ப இந்த கந்தன்குடி அப்படின்றத தான் அருணகிரியார் இன்னொரு இடத்துல வேற ஒரு திருப்புகழ கந்தனூர்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்ற ஒரு அனுமானமும் இருக்கு. அப்படி பார்த்தா ரெண்டு திருப்புகழ் இல்ல கந்தன்குடின்ற பேரை மட்டும் வச்சு பாடும் பொழுது கந்தன்குடியில் வாழ்கின்ற பெருமாளேன்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்புகழ். அதனால முருகப்பெருமான் ரொம்ப அழகாக இருப்பார். பக்கத்துல தேவிமார்கள் புடைசூழ ஒரு திருமுகம் நான்கு கரங்களோடு இருக்கக்கூடிய இடம். இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் ரொம்ப அப்படியே ஸ்ரத்தையோட பூஜை பண்றார் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இன்னியும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பிரபலமான கோயில்கள்ல கூட்டம் உண்டு, அங்க அர்ச்சகர்கள்லாம் இருந்துட்டே இருக்கணும். ஆனா சில கிராம கோயில்கள்ல ஆட்களே இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துலையும் யாருமே இல்லைனாலும் சுவாமிக்காக வந்து ஒரு அர்ச்சகர் அந்த சுவாமிக்கான அபிஷேகம், அதை குழந்தை மாதிரி என்னுடைய குழந்தைனா பசியில விட்டுடுவேனா அப்படி அந்த சுவாமிக்கான நைவேத்தியம் பண்ணக்கூடிய ஆத்மார்த்தமான சிவாச்சாரியர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான சிவாச்சாரியர் இந்த கந்தன்குடியில் இருக்கிறார்கள். அதனால முருக அன்பர்கள் ஒவ்வொருவரும் திருப்புகழை பாடி கந்தன்குடியில் ஒரு நாளாவது சென்று முருகப்பெருமானை வணங்கி, கந்துனா அப்படியே மொத்தம்னு சொன்ன இல்லையா, அவனுடைய அருளை அப்படியே மொத்தமாக பெற்றுவிட்டு நம்ம எல்லாரும் திரும்ப வேண்டும். கந்தன்குடி கண்டிப்பா காண வேண்டிய அற்புதமான தலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.